வணக்கம். Makkal Sattam News. சேலம் பழைய சூரமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ சித்து மாரியம்மன் திருக்கோவில் அறக்கட்டளை சார்பில் அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மன் கொடிமரம் பிரதிஷ்டை விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் கணபதி ஹோமம், முதல் கால பூஜை செய்து வராகி அம்மன் பிரதிஷ்டை நடைபெற்றது. இரண்டாம் கால பூஜை தொடர்ந்து மகா குடமுழுக்கு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் மகா அபிஷேகம், சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை, மகா தீபாராதனை நடைபெற்றது. இப்பூஜையில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். அருள்மிகு ஸ்ரீ சித்து மாரியம்மன், அதனை சுற்றியுள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ வலம்புரி விநாயகர், ஸ்ரீ கல்யாண விநாயகர், ஸ்ரீ சித்தேஸ்வரர், ஸ்ரீ கல்யாண முருகன், வள்ளி தேவயானி, ஸ்ரீ ஏழு சப்த கன்னிமார்கள், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்க்கை அம்மன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர், ஸ்ரீ கால பைரவர், நவகிரகங்கள் ஆகிய பரிகார தெய்வங்களுக்கு மூன்று கால பூஜைகள் நடைபெற்று அதனுடைய விசேஷ நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. பிரதி மாதம் இரண்டு பிரதோஷம், அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் அருள்மிகு ஸ்ரீ சித்து மாரியம்மன் திருக்கோவில் அறக்கட்டளை தலைவர் ரத்னவேலு, செயலாளர் அரிமா தனசேகரன், பொருளாளர் அரிமா முரளி, ஒருங்கிணைப்பாளர்கள் அத்தனாரி ஈஸ்வரன், கிருஷ்ணன், கண்ணாயிரம், திருக்கோவில் அர்ச்சகர் சிவஸ்ரீ முரளி சிவம் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ சித்து மாரியம்மன் திருக்கோவில் அறக்கட்டளை உறுப்பினர்கள், விழா கமிட்டி உறுப்பினர்கள், மகளிர் குழு உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குருசாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. பேரன்பு சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த கோடிகளே, நமது சேலம் மாவட்டம் ஜங்ஷன் பழைய சூரமங்கலம் அமைந்திருக்கும் ஸ்ரீ சித்துமாரியம்மன் திருக்கோவில் மிக விமர்சையாக ஒவ்வொரு பூஜையும் நடைபெற்று வருகிறது. அதில் மக்கள் கேட்டு இணங்க கோவில் நிர்வாகம் வராகி அம்மனும் மற்றும் கொடிமரமும் இன்றைய நாள் பிரதிஷ்டை செய்த நடைபெற்றது. சிறப்பு பூஜைகள், கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதுபோல ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் மாவிளக்கு ஏந்தி திருவிளக்கு ஜோதியால் மாரியம்மனுக்கு ஒளியை வைத்து சிறப்பு பூஜைகள் இந்த கோவிலில் நடைபெறுகிறது. சித்திரை மாதம் சிறப்பு பண்டிகை காலங்கள், திருவிழா காலங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். அதே போல் ஒவ்வொரு தமிழ் அர்ச்சனைப்படி சுவாமிக்கு நட்சத்திர அர்ச்சனைன்னு சொல்லக்கூடிய பூர நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த விழா அனைத்தும் சிறப்பாக நடத்தி மேலும் மேலும் சிறப்பாக நடத்தி கொடுத்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோவில் நிர்வாகம் சித்துமாரியம்மன் அறக்கட்டளை சார்பாக அனைத்து விசேஷங்களும் இங்கே நடந்து கொண்டு வருகின்றது. அதே போல் பௌர்ணமி பூஜை மிக மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மாவிளக்கு ஏந்தி எங்கும் இல்லாத சமயபுரத்தில் செய்யக்கூடிய அதிபதி இந்த கோவிலில் மாவிளக்கு ஊர்வலம் அனைத்தும் இந்த கோவிலில் சிறப்பாக நடக்கிறது. கோவில் நிர்வாகஸ்தர் இவங்க எல்லாருமே கோவில் நிர்வாகஸ்தர். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தனசேகர் ஆர் அரிமா தனசேகர் அவர்கள் இந்த கோவிலில் வந்து செக்ரட்டரியாக இருக்கார். வழி நடத்தி அனைத்தும் கொண்டு போகிறது செக்ரட்டரியாக தனசேகர் அண்ணன். இந்த கும்பாபிஷேகம் பிரதிஷ்டை விழா இன்று மேலும் மேலும் சிறப்பாக நடைபெற்றது. ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அறக்கட்டளை சார்பாகவும் விழா கமிட்டியார் சார்பாகவும் மகளிர் குழு சார்பாகவும் மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அறக்கட்டளை சார்பாக சித்துமாரியம்மனுக்கு வந்து தொடர்ந்து பதினோரு ஆண்டுகளாக வந்து இந்த அறக்கட்டளை சார்பாக எல்லா பூஜையும் நடந்து கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் ரெண்டு கும்பாபிஷேகம் நாங்கள் பண்ணிட்டோம். இது மூணாவது கும்பாபிஷேகமாக வாராகி அம்மன் அன்று கொடிமரம் வந்து பண்ணுறோம். இதனுடைய பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு இணங்க, அவங்களுடைய பக்த கோடிகளுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வாராகி அம்மனும் கொடிக்கம்பமும் நிறுவியிருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தா ரெண்டாயிரம் மக்கள் பொதுமக்கள் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சாங்க. இப்போ அனைவருக்கும் எங்களுடைய சித்துமாரியம்மன் அறக்கட்டளை சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அரிமா ஆர் தனசேகரன், செயலாளர், சித்துமாரியம்மன் அறக்கட்டளை.
சித்துமாரியம்மன் அறக்கட்டளை சார்பாக கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த மூன்று கால நித்திய பூஜை வந்து மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. மேலும் ஒவ்வொரு மாதமும் பிரதி மாதம் அமாவாசை அன்று சிறப்பு பூஜைகளும், அதே போன்று தேய்பிறை அஷ்டமி, அதே போல் சங்கடகர ஹர்த்தி, அதே மாதிரி வள்ளி தெய்வானை முருகர் சஷ்டி, கிருத்திகை, அதே மாதிரி ஹயக்ரீவர் இருக்கிறாரு. அதே போல் வந்து நவ இது ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. அது சனிக்கிழமை வந்து சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. அதே போல் நவகிரகத்துக்கும் சிறப்பு பூஜை நடக்கிறது. பரிகார பூஜைகளும் இங்கே சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் வந்து இந்த இங்கே இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து ஆண்டு காலமாக நல்லா சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. மக்களினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த கொடிமரமும் இந்த வாராகி அம்மனையும் வந்து இன்று நாளிலே வந்து பிரதிஷ்டை செஞ்சு இந்த வாராகி அம்மனுக்கு நாங்கள் வந்து ஒரு சிறப்பான ஒரு பெயர் சூட்டியுள்ளோம். அது செல்வ வாராகி அம்மன் என்று பெயர் வைத்துள்ளோம். ஆகவே பொதுமக்கள் அனைவரும் இந்த செல்வ விநாயகரை வந்து சிறப்பாக அவங்களுடைய வேண்டுதலின்படி செல்வ வாராகி வந்து சிறப்பாக வேண்டி அவங்களுடைய வேண்டுதலுக்கு கண்டிப்பாக வந்து அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும் என்று எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.